இந்தியாவோட எதிரிகள் அப்படின்னா பாகிஸ்தானும் சீனாவும். என்ன ஒண்ணு, இந்தியாவோட நட்பு நாடா இருந்துகிட்டு சில தலைவர்கள் மாறும்போது பெரிய அளவுல குடைச்சல் கொடுக்கிற பட்டியல்ல அப்பப்ப ஸ்ரீலங்கா, நேபாள், மால்தீவ் அப்படின்னு ஏதோ சுழற்சி முறையில நாங்க வந்து நிற்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்பாங்க. இதுல யாருக்கு சேட்டை ஜாஸ்தி, யாருக்கு கொழுப்பு ஜாஸ்தி அப்படின்னு போட்டி வச்சா வெவ்வேறு காலகட்டத்துல எப்படியோ வந்து நம்பர் 1 இடத்துல நாங்க நின்றுவோம் அப்படிங்கிற மாதிரிதான் இவர்கள் அம்புட்டு பேரோட செயல்பாடு. இதுல நேபாளை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம். ஏன்னா ஒட்டுமொத்த நேபாளும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, பெருசா எதுவும் பண்ணிட முடியாது. ஒரு 10 தலைவர்கள் சேர்ந்து உட்கார்ந்து. அதை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்ரீலங்கா, மால்தீவ் கீழே உள்ள இந்த 2 திருட்டு பயல்களை பத்தி பார்ப்போம். அதுல ஸ்ரீலங்காவை பொறுத்த வரையும் இந்தியா கூட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஆனா இந்தியா கிட்ட எல்லா உதவிகளும் வாங்குறது, கேட்டா சீனாவை நோக்கி போயிருவேன் அப்படின்னு மிரட்டுறது. இந்த விளையாட்டெல்லாம் கடந்த 10 வருடங்கள்ல நடக்கல. இந்த மிரட்டலை விட்டுட்டு ஒரு நாள் நம்ம காலில் விழுகிறது, ஒரு நாள் சீனா காலில் விழுகிறதுன்னு வச்சாங்க. கடைசியில இந்தியா போட்ட அதிரடியில சீனாவை மறந்துட்டாங்க. இப்ப சீனானா யாருன்னு கேட்டுருவாங்க கொஞ்ச நாள்ல. அந்த அளவுக்கு இலங்கை சரண்டர் ஆயிருச்சு. அந்த இடத்துக்கு நான் வந்துட்டா அப்படின்னு சொல்லி மால்தீவ் வந்திருக்கு. இந்தியாவுக்கு எதிரான விஷயங்களை தான் எல்லா நேரங்களும் செய்யறது. ஆனா இந்தியா கிட்ட தைரியமா வந்து பிச்சை கேட்கறது. இந்தியா எவ்வளவு உதவி செஞ்சிருக்கு தெரியுமா நமக்கு அப்படின்னு மொய்சுவே பேட்டி கொடுக்கறது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் துருக்கியோட கப்பலை உள்ளுக்குள்ள விடுறது, இந்த வேலை தான். இந்த திருட்டு வேலையை பார்த்த ஸ்ரீலங்கா தான் இன்னைக்கு நடுத்தெருவில் நிக்குது. நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் இப்ப செஞ்சு கொடுக்குறாங்க. ஐயோ சீன கப்பல் வந்தா இவனுங்க திட்டுவாங்க, துருக்கி கப்பல் வந்தா இவனுங்க திட்டுவாங்க, ஒரு வருஷத்துக்கு எந்த கப்பல்களுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுறதுக்கு முன்னாடியே திட்டுவாங்கன்னு தெரிஞ்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு அடி விழுந்துச்சு ஸ்ரீலங்காக்கு. ஓரளவு இப்ப வழிக்கு வராங்க. மால்தீவுக்கு அந்த மாதிரி பெரிய சம்பவங்கள் செய்ய டெல்லி தயாரா இல்லை. காரணம் என்னன்னா நம்ம சுண்டுனாலே அங்க செதறிரும் அப்படிங்கிறது தான். கொஞ்ச நாள் ஆடட்டும், அதுக்கப்புறம் தன்னால வழிக்கு கொண்டு வந்துருவோம். ஏன்னா ரொம்ப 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 சின்ன விஷயம். இந்தியாவை பொறுத்த வரையும் ஒரு வார்டு தேர்தலை கையாளக்கூடிய மாதிரி தான் மால்தீவை கையாள போறோம். அதனால பெருசா நம்ம சிந்திக்கவும் இல்லை, திட்டங்களும் போடலை. இருந்தாலும் இந்த பயலுக தன்னைத்தானே ஸ்ரீலங்கா மாதிரி நினைச்சுக்கிட்டாங்களா இல்லை அதுக்கும் மேல நினைச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. சவுண்டு ஜாஸ்தி. எப்படி எலெக்ஷனுக்கு முன்னாடி மொய்சு இந்தியா எங்களுக்கு எவ்வளவு பண்ணியிருக்கு தெரியுமா அப்படின்னாரு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு? துருக்கியோட கப்பலை விட்டார். அதே மாதிரி துருக்கி கப்பலை விட்டதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா நேரடியா டூரிசம் மினிஸ்டர் இந்தியாவில வந்து உட்கார்ந்துருக்காரு. எதுக்கு அப்படின்னா மால்தீவுக்கு சுற்றுலா பயணிகளை அனுப்பிச்சு விடுங்க, உங்களை வரவேற்கிறதுக்காகத்தான் நாங்க பிறந்திருக்கோம், நாங்க எதுக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்து நிக்கிறோம்னு நினைக்கிறீங்க, நீங்க வரும்போது குனிஞ்சு கும்பிடதான் இப்படிலாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்தியாவை பொறுத்தவரையும் அதில் எதுவும் நடவடிக்கை மாற்ற போகிறது கிடையாது. இந்தியர்கள் எல்லாம் போங்க டூரிசத்துக்குன்னு யாரும் இங்கே சொல்ல போகிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம லட்சத்தீவை வளர்க்கறது லட்சியமாக மாற்றிட்டோம். இனி அதுலேருந்து பின்வாங்க போகிறதும் கிடையாது. பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை அங்கே பம்ப் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவில் உள்ள பணக்காரங்க யாராக இருந்தாலும் சரி அங்கே ஒரு ஹோட்டல் கட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கவர்மெண்ட் ரொம்ப தீவிரமாக அந்த பகுதிகளில் போகுது. அது மட்டும் கிடையாது, டூரிசம் மட்டும் கிடையாது, அந்த பகுதியை நம்ம ஹோல்டில் எடுக்க எடுக்க நம்மளோட ப்ரெசன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த பக்கம் வர்த்தகமாகட்டும் கண்காணிப்பாகட்டும் எல்லாத்துலேயும் நம்ம தான் மஞ்சள் குளிக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்தை இவ்வளோ நாள் விட்டு வச்சதே பெரிய விஷயம். அதனால் இந்த டூரிசத்துக்கு மால்தீவ் இனிமே கெஞ்சி வேலையாக போகிறது கிடையாது. அதே சமயம் இந்த கொடுக்க வேண்டிய கடனை தள்ளி வைங்க, வேற எதுவும் குட்டி குழப்பம் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு காலில் விழலாம். அது இந்தியா ஏதாச்சும் செய்யுமா அப்படின்னு கேட்டால் இந்தியா மன்னிச்சு விடவும் வாய்ப்பு இருக்கு. இல்லை போதும் ஸ்ரீலங்காவுக்கு 10 தடவை மன்னிப்பை கொடுத்து 11வது தடவை மண்டையில் அடித்து வலிக்கு கொண்டு வந்தோம், ஏன் இவனுக்கு அந்த 10 தடவை கொடுக்கணும், முதல் தட்டியே அடிப்போம்னு நினைச்சாலும் உண்டு. என்ன டெல்லி முடிவெடுக்குதுன்னு தெரியல. மினிஸ்டர் இங்கே உட்கார்ந்துருக்காரு, வெறுங்கையோட தான் மேக்சிமம் போயாகணும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. என்ன ஒன்று பத்திரமா ஆளை திருப்பி அனுப்புவோம், அனுப்பிதான் ஆகணும். மினிஸ்டரு தூதரு ஒன்றும் செய்ய போறதில்லை. நம்ம அங்கே எதுவும் குட்டி கலாட்டா பண்ணாமல் இருப்போம் அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கலாம். இல்லை சீனா பக்கம் போய் உருப்படாம தான் போவீங்க, அடுத்தடுத்த ஆட்கள் எங்கள் ஆட்கள் வந்து ஆளப்போறார்கள். அதனால எப்பயுமே நாங்கள் வந்து ஒரே பக்கமா செய் அப்படிலாம் சொல்ல போறதில்லை. ஒழுங்கா உன் நாட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்க, இந்தியாவுக்கு எதிரான விவகாரத்தை உள்ள விடாத. இவ்வளவுதான் இந்தியா கேட்க போது, கேட்கும். அதை வேணா எடுத்து சொல்லலாம், எடுத்து சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்கிறது டெல்லி வட்டார பார்வையா இருக்கு இப்போதைக்கு இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் மாறினாலும் மாறலாம். ஏன் அப்படின்னா இவனுங்களுக்கு பெருசா வாய்ப்பு கொடுக்குற மூட்ல எல்லாம் இப்ப இந்தியா கிடையாது. இல்ல வாய்ப்பு கொடுக்கலாங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு, எலெக்ஷன் தான் நடந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷன் காலகட்டங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிக்கலாம், இப்போதைக்கு அதை இந்த எலெக்ஷன் காலகட்டத்தை ஒரு வாய்ப்பாகவே கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். இதில் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. டூரிசம் போகலாம் சொல்ல போறதில்ல, கடனை எது தள்ளி வைப்போம், இல்லை இந்த காலகட்டம் பேசாமல் இருப்போம், இதுக்குள்ள புத்தி வந்து திருந்துனா திருந்து அப்படின்னு சொல்லலாம்ங்கிறது எதிர்பார்ப்பு. ஆனால் இந்தியா ஏதோ ஒரு காலத்துல செஞ்ச தப்பு இப்போ வரையும் நம்மளை தொடருது. முதல்ல இருந்தே இதாண்டா இந்தியா. இந்த 10 வருட இந்தியா தான் சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இருந்திருந்தா மால்தீவ்லாம் இப்படி யோசிக்காது, ஸ்ரீலங்காவே யோசிச்சிருக்காது. பரவாயில்ல, இப்ப மாறிட்டோம், இனிமேல் ஒவ்வொன்றா மாறும். அதோட பிள்ளையார் சொல்லி ஏற்கனவே போடப்பட்டாச்சு. ஸ்ரீலங்காவே ஒரு வருஷத்துக்கு யாருக்குமே அனுமதி இல்லைங்கிற லெவல் சரண்டர் ஆகுது. அடுத்து மால்தீவ், அதுக்கடுத்து வரும் நாட்கள்ல இங்க இந்தியாவுக்கு ஆதரவான நபர்கள் தான் ஆளவே முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு டெல்லி ஒரு ரோட் மேப் போட்டிருக்கு. அது வெளிப்படையா சொல்ல போறது கிடையாது, நடக்கும்போது நம்மளும் விரிவா பார்ப்போம்.